Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஒரு விண்ணப்பமாக தான் நான் வைக்கிறேன். என்னன்னா, இன்றைக்கி இந்த கூகுள், ஏஐ இதெல்லாம் வளர்ந்துட்டு இருக்கிற காரணத்தினால நம்ம எல்லாருக்குமே நிறைய விஷயம் தெரிஞ்சிருச்சு. எது பற்றியும் படிக்காமல் திடீர்னு அதை பற்றி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி நம்ம இருக்கிறோம். கூகுள் மூலமாக, ஏஐயோட உதவியோட இது எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. இதுனா இது, இப்படின்னா இப்படி பண்ணணும், எல்லாமே தெரியுது. ஆனால் யாருமே சொல்லி கொடுக்க முடியாத ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னன்னா, நம்மளை நம்ம அறிவது. இப்போது நம்மளை அறிவதுன்னொன்று உடனே இந்த மாதிரி யோசிக்காதீங்க. எனக்கு நீல கலர் பிடிக்கும், எனக்கு கொத்து பரோட்டா சாப்பிட பிடிக்கும், எனக்கு ஹைதராபாடி பிரியாணி பிடிக்கும், எனக்கு ஊட்டி மாதிரி ஒரு குளுமையான இடம் பிடிக்கும். இது கிடையாதுங்க. இது ஆசைகள், விருப்பங்கள், இது வேற. நான் சொல்கிறது எப்படின்னா, எதெல்லாம் நம்மளை பாதிக்குது, நம்ம எப்படி இருக்கிறோம், நம்மளுக்கு விருப்பமான விஷயத்தை தாண்டி நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்குது, நம்மளோட உணர்வுகள் எப்படி இருக்குது, நம்மளோட பேச்சு எப்படி இருக்குது, நம்ம செயல் எப்படி இருக்குது, இது ரொம்ப முக்கியம். நிறைய பேரை நான் சந்திக்கும் போது நான் கவனித்த ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்த வாட்டி நீங்களும் இதை கவனித்து பாருங்கள், சந்திப்பீங்க. அவங்க வந்துட்டு எப்படி இருக்கீங்கன்னு வாங்க. ஓகே, நீங்கள் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க அடுத்த கேள்விக்கு போயிருப்பாங்க. அப்போது இது வந்துட்டு தானாகவே அப்படி அப்படி அப்போது அந்த பதிலில் அவங்களுக்கு அக்கறை இல்லை, இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் நமக்குள்ளார நம்ம அந்த கவனத்தை செலுத்தணும். எந்த ஒரு விஷயமும் இப்போது எப்படி பேசுகிறோம், ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறோமா, எப்படி அதை சொல்கிறோன்ற முறை இருக்குது. ஒரு கோவமாக பேசுகிறோமா, அதிகாரமாக பேசுகிறோமா, இல்லை ஒரு வெறுப்பில் பேசுகிறோமா, இது நம்ம அறியாமலே நடக்குது. நான் பார்த்துருக்கேன். அப்படியே கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு கேட்பேன், ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க. நான் கோவமாக பேசலையே. ஏங்க இந்த இந்த பாணியை பாருங்கள், இது கோவம் இல்லாத ஒரு பாவனையா? இல்லை தானே? ஆனால் அது உங்களுக்கு தெரியலை. இதை தான் நான் இன்றைக்கி சுட்டி காட்டணும். மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்மளை பற்றியே நம்மளுக்கு தெரியலை. நம்ம உள் ஏன்னா உள்ளுக்கு உணர்வை பார்க்குற தன்மை நம்மக்கிட்ட இருந்து ரொம்ப தூரம் போயிடுச்சு. எல்லாமே ஒரு வேலை, ஒரு இது, நம்ம இயல்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இயல்புலேருந்து ரொம்ப தூரம் நம்ம பயணிச்சிட்டோம். இன்றைக்கி எல்லாமே வெளி உலகத்தில் தான் நடக்குதே தவிர உள் உலகத்துக்குள்ளார பயணிக்கிறதே இல்லவே இல்லை. இப்போ இந்த ஆன்மீக பயணம்ன்றது என்ன? உக்காந்து யோகா பண்ணுறது, உக்காந்து தியானம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, இது எதுவுமே கிடையாது. இதை கடந்து நமக்குள்ளார இருக்கிற அந்த உலகத்தை பார்க்கறது, பார்க்க கற்றுக்கிறது. நான் எப்படி இருக்கேன், நான் வந்து ஒருத்தவங்ககிட்ட பேசும்போது அவங்களோட கவனம் எப்படி இருக்கு, நான் ஒரு விஷயம் சொல்லும்போது அவங்களுக்கு அது எந்த அளவுக்கு பயன்படுது, நான் ஒரு விஷயம் சிந்திக்கிறேன்னா அது எனக்கு நல்லதா இல்லையா, இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? தெரியாது. உண்மையாக நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் என்னோட பயணிக்கிற என்னோட மானசலோக அன்பர்கள் கிட்ட நான் வைக்கிற ஒரு பெரும் விண்ணப்பம், இதனால் ஏதோ விஷயம் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இது வந்துட்டு ஒரு ரொம்ப முக்கியமான விண்ணப்பமாக வைக்கிறேன். என்னன்னா, தயவு செய்து உங்களுக்குள்ளார பயணித்து உங்களை உங்களுக்குள்ளார தெரிஞ்சிக்கோங்க. மற்றவங்களை புரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறதெல்லாம் அடுத்தபடி. மொத உங்களை தெரிஞ்சு உங்களை புரிஞ்சிக்கோங்க. இதுதான் அடிப்படை. இது நான் முன்பே சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த நேரத்தில் நானே இதுக்குள்ளார அதிகமாக பயணிக்கல. நான் வந்துட்டு உள்ளுக்குள்ளார வேற ஒரு தேடுதலுக்குள்ளார பயணிச்சிட்டு இருந்த காரணத்தில் நான் எப்படின்னு நான் யோசிக்கல. ஆனால் இப்போ தான் நான் யோசிக்கிறேன், ஏய் நம்ம எப்படி இருக்கோம், நம்ம சரியாக போயிட்டுருக்குறோமா? நான் அந்த யோசனை வந்து இப்போ நிறைய விஷயங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. அந்த நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, நான் அனுபவிக்காம, நான் பயிற்சி பண்ணாமல், எனக்கு ஒரு புரிதல் இல்லாமல் பதிவுகள் போடுறதில்ல. அதனால் இது எனக்கு ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சது, அதனால் இங்கே போடுறேன். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் உங்களை தெரிஞ்சுக்கோங்க, உங்களை புரிஞ்சிக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த வாழ்க்கை இன்னும் ரொம்ப இனிமையாக மாறும். ஒவ்வொருத்தரும் உங்களை அறிவதற்கு முற்படுங்க. ஏன்னா ஒரு பாட்டு இருக்குது, பழைய பாட்டு தான். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பாடல், அதை எடுத்து கேட்டு பாருங்கள். அப்போது அதுக்கு அடிப்படை என்னன்னா உன்னை அறிந்தால். சரியா? அதனால் இதுக்கு பயணம் பண்ணுங்க. வாழ்த்துகிறேன். பயணம் சிறப்பாக அமைய. நன்றி.